அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் பசங்க மச்சி. நான் இப்போ ஒரு சூப்பர் ஆப்ஸோடு வந்திருக்கேன். அது என்ன ஆப்ஸ்னால் இந்த ஆப்ஸ் தான். அது ycon apps. இது ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே கிடைக்குது. இதோட லிங்க்கும் நாங்கள் மேலே கொடுக்குறோம். இது எந்த மாதிரி ஆப்ஸ்னால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ லவ்வர்ஸுக்கோ இல்லை ஒய்ஃபுக்கோ பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுவோம், hi good night bye dear miss you அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொம்மை இருக்கும், அப்படின்னா ஏதோ ஒரு கார்ட்டூன் பிக்சர் இருக்கும். அந்த மாதிரி இதில் தான் வந்து நம்ம சென்ட் பண்ணுவோம். கொஞ்சம் வித்தியாசமாக நம்மளுடைய ஃபோட்டோஸு அப்படி சென்ட் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இதை நீங்கள் போய் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோன்னே இப்படி ஓப்பன் ஆகும். பவர் ஸ்டார் பாருங்கள், I love you அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சிரிக்கிறாரு. அந்த மாதிரி வந்து தான் ஃபோட்டோஸ் நீங்கள் சென்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். டாப்பில் பாருங்கள், பொம்மை பொம்மையாக சிம்பிள் இருக்குது. ஏதாவது ஒரு சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நான் இப்போது ப்ளீஸ்ன்ட்டு இது கிளிக் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபேஸ் மாதிரி ஒரு சிம்பிள் வந்துடும். இது டேரெக்டாக கேமரா ஓப்பன் ஆகும். நீங்கள் கேப்சர் பண்ணி செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மெமரி கார்டுலேயோ இருக்கிற ஃபோட்டோஸ்லையும் நம்ம செட் பண்ணிக்கலாம். எம்முன்னு இருக்கு பாருங்கள், டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணோடனே இந்த மாதிரி ஃபோட்டோஸ் ஓப்பன் ஆகும். நம்ம எந்த ஃபோட்டோ தேவையோ அந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக இந்த இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே இப்படி செட் பண்ணி வச்சுக்கோங்க. டாப்பில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்புறம் இங்கே பாட்டமில் பாருங்கள், இந்த ஃபேஸ் கட்டு இருக்கும். நம்ம எந்த ஃபேஸ் கட்டு தேவையோ அந்த ஃபேஸ் கட்டை அப்படியே மாற்றிக்கலாம். ஹேர் கூட பாருங்கள், தலைமுடி கூட நம்ம ஸ்டைலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், டாப்பில் பாருங்கள், ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பவர் ஸ்டார் சூப்பராக சொல்கிறாரு. அப்புறம் ஓகே கொடுங்க. இங்கே டாப்ஸை பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு அது ஓகே ஆகும். ஓகே ஆகி இந்த மாதிரி சேவ் ஆகிடும். இதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு சிம்பிள் வந்துட்டு டிக் பண்ணிங்கன்னா உங்களோட கேலரியில் போய் சேவ் ஆகிடும். ரெண்டாவது நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணலாம். மூணாவது நீங்கள் லைனில் ஷேர் பண்ணலாம். நாலாவதாக இருக்குது பாருங்கள், இதை டிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பு, அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது வச்சுருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணுறது எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அது ஷேர் ஆகிடும். இந்த apps உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த apps நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய தமிழ் பசங்க மச்சி பேஜை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் லைக் பண்ண சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு மேலே நாங்கள் ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கோம். அது என்னென்னா யூடியூபோட லிங்க்கு. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் அந்த யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ்லாம் வந்து எனி டைம் எப்போனா நீங்கள் பார்த்துக்கலாம். உன்னோட நல்ல ஆப்ஸுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் பசங்க மச்சி.